ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்க போன நண்பர்களே, நிறைய பேர் லைவில் வந்து ஒரே கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. என்னென்னா, உங்களை கட்டிக்க போகிறவர் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க, எப்படி அமையணுமென்று கேட்டிருந்தீங்க நண்பர்களே. அது ஒரு வீடியோஸ் போட்டு தெரிவிக்க சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் நண்பர்களே. யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் மணி தட்டி ஆள் கொடுத்தா தான் நான் போடுற லைவ் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வரும் நண்பர்களே. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, என்னை கட்டிக்க போகிறவர் எப்படி இருக்கணும்டா, முகத்தில் தாடி இருக்கணும், ரொம்ப நிறைய மீசை இருக்கணும், ஆகலும் குண்டாக இருக்கக்கூடாது, ஆகலும் வந்து ஒல்லியாக இருக்கக்கூடாது, என்ன கூட சொட்டு உடம்பாக இருக்கணும், தலைமுடி வந்து இப்படி இருக்கணும், ஓகேவா? நல்லா இழுத்து விட்டா ஹீரோ மாதிரி தலைமுடி இருக்கணும். மொத்தத்தில் வந்து அவர் வந்து கருப்பாகவும் இருக்கக்கூடாது, வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது, பொது நிறமாக இருக்கணும். அப்படி கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கணும். அடுத்து வந்து அவர்கிட்ட நடை வந்து ஒரு க்யூட்டாக இருக்கணும், ஓகேவா? அவர் வந்து ஒரு நடை வந்து ஒரு பொம்பளை நடை இல்லாமல் ஒரு ஆம்பளை நடையாக இருக்கணும். அடுத்து வந்து அவர்கிட்ட குரல் வந்து ஆகலும் வந்து ரெண்டு இடப்பட்ட போதில் நடுத்தரவும் இதுவும் இடப்பட்ட பொருத்தத்தில் இருக்கணும். குரல் வந்து அழகாக இருக்கணும். அடுத்தது வந்து அவர் வந்து என்னில் வந்து ரொம்ப பாசமாக இருக்கணும். நான் என்ன கேட்டாலும் வாங்கி தரணும். அடுத்தது வந்து என்னை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, என்னை வந்து அடிக்கடி வெளியே கூட்டிகிட்டு போகணும். என்ன சொல்கிறது, என்னை வந்து இந்த உலகத்திலேயே யாருமே என் பொண்டாட்டியோ காதலியோ இப்படி பார்க்காத அளவு என்னை வச்சு உள்ளங்கையில் வச்சு தாங்கணும். அடுத்தது வந்து எல்லாரையும் மதிக்க தெரிஞ்சதாக இருக்கணும். எனக்கு மட்டுமே சுயநலமாக ஹெல்ப் பண்ணுறது கிடையாது, மற்றவங்களுக்கும் உதவி பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும். நம்ம எந்த குடும்பத்தையும் அவங்களோட குடும்பத்தையும் வச்சு ஒரு என்ன சொல்கிறது, கூட்டு குடும்பமாக சேர்ந்து வாழணும். தடி குடுத்தனமெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து அவர்கிட்ட வந்து ஓட்டுறதுக்கு ஒரு பைக், சைக்கிள் இருக்கக்கூடாது, ஒரு பைக்கோ ஒரு காரோ ஒரு சிம்பிளாக இருக்கணும். அவர் வந்து ஆடம்பரமாலாம் இருக்காட்டியும் பரவாயில்ல, ஓரளவு நம்ம கொஞ்சம் ஓரளவு வசதியாக இருக்கிற அப்படின்ற ஒரு வசதியாக இருந்தாலே போதும். அடுத்தது வந்து அவர் வந்து படிச்சிருக்கணும், ஆகலும் படிக்காமலாம் இருக்கக்கூடாது, ஓரளவு படிச்சிருக்கணும். அடுத்தது வந்து என்ன சொல்கிறது, ஜோசி ஜோசி தான் சொல்லணும் நண்பர்களே. அடுத்தது வந்து காலையில் வந்து இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து சமைக்க தெரியாட்டி, இப்போ வந்து மனசி இப்போ நான் அவரை வெட்டிங் பண்ணிட்டேன்னு சொன்னால் அவர் வந்து சமைச்சு தரக்கூடியதாக இருக்கணும், ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கணும். பேபி பிறந்துச்சுன்னா அதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும், எல்லாம் செய்யணும். பொம்பளை பிள்ளைகள் தான் வேலை செய்யணும் அப்படி கிடையாது, ஆம்பளை பிள்ளைகளும் வேலை செய்யலாம், ஆனால் அவளும் வேலை செய்யலாம். நண்பர்களே, இது முக்கியமாக உண்டு. ரொமான்ஸ்லையும் சரி, தப்பு பண்ணுறதுலையும் சரி வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஒரு தல் விரும்புகிற ஒரு விரும்பி போய் அவங்க கூட ஒன்றா இருக்கிறது இப்படிலாம் பண்ணுறது ஓகே. டார்ச்சர் பண்ணிட்டு இப்படியெல்லாம் பண்ணுறது வந்து அது நம்மளுக்கு செட் ஆகாது, அது யாருக்குமே பிடிக்காது. ஒரு கணவன் மனைவி ஒரு லவ்வர் இடையிலாண்டாலும் விருப்பத்தோட போய் தொடுறது. நிறைய பேரை பார்த்துருக்கேன், செய்யலை, அப்படி பண்ணலை, இப்படி பண்ணலைன்னு சண்டை போட்டுட்டு பிரியிறாங்க. இது வந்து கோர்ட்ஸு பொலிசுக்கு வேற வேற போகுது, இப்படியெல்லாம் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, டார்ச்சர் பண்ணுறாங்களே, இதுக்காக இப்படி அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்கலாம் போய் சொல்லி நிறைய பேர் கோர்ட்ஸு கேஸுன்னு தான் போயிருக்கீங்க.
அப்படி இருக்காமல் ஒரு 2-3 வருஷமாக லவ் பண்ணி கல்யாணம் கட்டினாலும் சரி, ஒரு 2-3 வருஷத்துக்கு பிறகு அவ விருப்பம் இருந்துச்சுன்னா நேரத்துக்கு ஏதாவது பண்ணலாம். விருப்பம் இல்லாமல் போயிட்டு ஒருத்தர் டார்ச்சர் பண்ணிட்டு அடித்து குடும்பப்படுத்திட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு விட்டுட்டு போகிறது அந்த சேட்டையெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன கட்டிக்க போகிற வந்து ரொம்ப ஃபன்பாக இருக்கணும், ஓகேவா? இப்போ இந்த கல்யாணம் கட்டிட்டு வாழ்ந்து போட்டு இன்னொரு பண்ணி இப்போ என்னோட ஒரு ஒரு மாதமாக 2 மாதம் வாழ்ந்து போட்டு இன்னொரு படியை லவ் பண்ணிட்டு இன்னொரு படியை லவ் பண்ணுறது, என்ன வச்சுக்கொண்டு லவ் பண்ணுறது, இப்போ என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு போய் அதோட கட்டுறது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு நினைச்சா ஒருத்தியை கட்டினா ஒருத்தியாக இருக்கணும். அப்படி தான் எனக்கு நான் எதிர்பார்க்குறேன், ஓகேவா? என்னை லவ் பண்ணி இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணால் கூட கடைசி வரைக்கும் என் கூடயா இருக்கணும். நான் என்ன சண்டை பிடிச்சானே, என்ன பேசினானே, என்ன திட்டினானே, அடித்தானே, நான் வீட்டை விட்டு கோவிச்சுட்டு போனால் கூட வந்து அவர் வந்து விட்டுட்டு போகக்கூடாது, சகிச்சு வாழணும். அவரும் ஏதோ பண்ணால் கூட நான் சகிச்சு வாழுவேன். அதுக்கண்டு ஆளும் கொடுமைப்படுத்தக்கூடாது. ஓரளவு எல்லாமே ஒரு சுமுத்தாக போகணும், ஓகேவா? ஒரே சுமுத்தாக போகணும். வந்து இப்படி பிரிஞ்சு நாம் வாழ்கிறத பார்த்தா அடுத்தவன் வயித்தெரிஞ்சு சாகணும். என்னடா இவ்வளோ நாள் நான்லாம் இவ்வளோ லவ் பண்ணி ஏமாத்திருப்பேன், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ பாரு இவ்வளோ ஒருத்தனை கட்டி எவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாள் அப்படின்னு சொல்லி வயித்தெரிச்சப்படணும், ஓகேவா? என்னோடய ஃபேமிலி, என்னோடய சொந்தக்காரங்களை, ஃபேமிலியை விட இந்த சொந்தக்காரங்களுக்கு முன்னுக்கு நான் ஒரு நல்ல ஒரு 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 அழகான மாப்பிள்ளையோ நல்லா படித்தவரையோ நல்ல வசதியானவரை கட்டி அவங்கள முன்னுக்கு சந்தோஷம் வாழ்ந்து அவங்களோட மூஞ்சில் கரிய பூசணும் மட்டும் தான் நான் ஆசைப்படுறேன் நண்பர்களே. அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணி கொண்டு. இல்லாட்டி நான் வந்து நேரத்துக்கே வந்துட்டு எனக்கு என்ன கூட நேரத்துக்கு யாரையாவது லவ் பண்ணிட்டு கூட்டிகிட்டு ஓட தெரியாதா, அப்படிலாம் கிடையாது. நாம லவ் வெயிட் பண்ணி அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ நாள் லவ் பண்ணியே வந்தேன், லவ் மேரேஜ் செட் ஆகாதுன்னு தோணிடுச்சு, அதனால் விட்டுட்டேன். லவ் மேரேஜ் தேவையில்லை, அரேஞ்ச் மேரேஜும் ஓகே. அவங்க அம்மா பார்க்குற பையனை கட்டினா கூட சந்தோஷமா, அதுவும் லவ் பண்ணி கட்டலாம். அரேஞ்ச் மேரேஜ் பார்க்குறவனா ஒரு வருஷமோ 2 வருஷமோ லவ் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் கட்டினா அதுவும் ஒரு லவ் மேரேஜ் தான். அதனால் எனக்கு அப்படி ஒரு ஐடியா தான் இருக்குது நண்பர்களே. அப்படி தான் இருக்கணும் மாப்பிள்ளை, நான் சொன்ன மாதிரி தான் மாப்பிள்ளை இருக்கணும். அப்படி அமையா விட்டுச்சுன்னா நான் வெட்டிங் பண்ணவே மாட்டேன். எல்லாருக்கும் ஒரு ஒரு கனவு, ஒரு லட்சியம் இருக்குது தானே. நான் வரப்போகிற பொண்டாட்டியோ இல்லை வரப்போகிற மனுஷனோ எப்படி இருக்கணும்னு ஆசை இருந்தானே. ஆனால் என்ன பொறுத்தவரையில் இதுதான் ஆசை நண்பர்களே. இதுக்காக இந்த வீடியோஸை பார்த்துட்டு நிறைய பேர் காமெடியாக வேணும்னுலாம் கமெண்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? எனக்கு என் மனசில் இப்படி தான் தோணுது, நான் அதான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. என்னுடைய கற்பனை இதுதான், ஓகேவா? இதெல்லாம் பெரிய கற்பனைலாம் கிடையாது, பெரியலாம் நான் ஆசையெல்லாம் படல. ஏதோ சிம்பிளான ஒரு கலையாக இருந்தாலும் கருப்பாக இருக்கணும். பார்க்க வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு க்யூட்டாக இருக்கணும், ஒரு க்யூட்டாக இருக்கணும், ஒரு என்ன சொல்கிறது ஆகலும் படி ஒன்று ஹீரோ மாதிரிலாம் இருக்கணும்னு ஆசைப்படல. பார்த்தா ஒரு கண்ணுக்கு ஒரு கவர்ச்சி அழகாக இருக்கணும். இப்போ என்ன பார்த்தா பாருங்க எப்படின்னா ஒரு கவர்ச்சி அழகாக இருக்கேன், அப்படி இருக்கணும். என்ன மாதிரி சுமுத்தாக ஒரு சுமாராக இருக்கணும், இப்படி தான் ஆசைப்படுறேன் நண்பர்களே. நான் பெருசாலாம் ஒன்றும் ஆசைப்படலை. எல்லாருக்கும் ஒரு ஒரு இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு கனவு இருக்கும். ஆனால் அந்த கனவு வந்து நடக்க முடியாமல் எல்லாம் போயிருக்கும். ஏண்டா வந்து நிறைய பேர் லவ் பண்ணிட்டு வாழணுமெல்லாம் ஆசைப்பட்டிருப்பீங்க, கடைசியில் வந்து பிரிஞ்சு போயிருப்பீங்க. இப்போ இந்த அம்மாவை பார்க்குற பையனை கட்டி விருப்பமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எனக்கு வந்து நான் லைஃப்பில் கல்யாணம் கட்டணும்னா எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் கல்யாணம் கட்டுவேன். அப்படி இல்லை பிடிக்கலைன்னா எனக்கு கல்யாணமே வேணாம், நான் அம்மா கூடயே இருந்துருவேன். அப்படி ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன் நண்பர்களே. நீங்கள் நிறைய பேர் தான் கேட்டுட்டு இருந்தீங்க, லவ் பண்ணுவோமா கல்யாணம் கட்டுவோமா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து நீங்கள் ஃபோனில் கமெண்ட் போடுறதால நீங்கள் உங்களை கூட நட அப்படிலாம் எனக்கு தெரியாதானே. ஆனால் நான் நேரில் பார்த்து உங்களை பேசி பழகி உங்களை இப்படி இருந்தால் தான் லவ் பண்ண முடியும். இப்போ அரேஞ்ச் மேரேஜும் சரி லவ் மேரேஜும் சரி, ஒரு 2-3 மாதத்துக்கு பேசி பழகணும். 2-3 மாதத்துக்கு பேசி பழகி அப்போ தான் அவங்களோட புரிந்து புரிந்து எல்லாம் பண்ண முடியும், ஓகேவா? சில பேருக்கு புரியாமல் அவங்களோட நடவடிக்கை, அவங்க வந்து லவ் பண்ணுறது முன்னுக்கு என்ன பண்ணாங்க, லவ் பண்ணுறது பேருந்து நாங்கள் வெட்டிங் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படிலாம் யோசிச்சு கூட, லவ் பண்ணுறதுக்கு முன்னுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் வந்து விசாரிக்கணும். ஊரில் எல்லாம் விசாரித்து அவங்க நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, நல்ல பையனா நல்ல பையன் இல்லையா அப்படின்னு விசாரித்து போட்டு தான் ஒரு விஷயத்தில் இறங்கணும். சும்மா எடுத்தாங்க அவத்த வந்து இறங்கினோம்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கை வந்து நடு சந்திலே ஆயிரம் நண்பர்களே. நிறைய நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை அம்மாவை பேசி வைக்கிற ஒரு கல்யாணமும் சரி, நாமளாக தேடி போகிற ஒரு கல்யாணமும் சரி, அது வந்து கடைசியில் ஒரு ஒரு கட்டத்தில் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் நிறைய லவ் பிரிஞ்சு கல்யாணமெல்லாம் பிரிஞ்சு தான் போயிருக்கு. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை வந்து எல்லாமே பார்த்தேன். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து கொல்லுதுகள், மனுஷன் மனுஷியை கொல்லுது, மனுஷி வந்து கணவனை கொல்லுது, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதனால் எனக்கு கல்யாணம் பண்ணாலே பயமாக இருக்குது நண்பர்களே. என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் வந்து என்னில் ஏற்கனவே எதிரிகள் தான் என் கூட சுற்றி இருக்குது. நான் வந்து யூடியூப் நல்லா உழைக்கிறேன், நல்லா வரேன், அப்படி நல்லா இருக்கேன், நல்லா பேசுகிறேன், அழகாக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் அனுபவிக்கணும், அப்படி தப்பு பண்ணணும்லாம் நிறைய பேர் இப்படி இருக்காங்க. இப்படியெல்லாம் இல்லாமல் எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து அவனை பார்த்தாலே ஒரு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அவனை வந்து நான் எல்லாமே ஆராய்ஞ்சி விசாரித்து தான் நான் அப்படி அவனை ஒருத்தனை லவ் பண்ணுவேன். இல்லாட்டி நான் அவனை லவ் பண்ணவே மாட்டேன் நண்பர்களே, ஓகேவா? இப்படி யாராவது இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஓடி வந்து என்னை கல்யாணம் கட்டி தூக்கிட்டு போங்க, ஓகேவா? இல்லாட்டி நான் கல்யாணமே பண்ண மாட்டேன். இப்படி தான் இருப்பேன். அம்மா கூட உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். லைவில் வந்து டார்ச்சர் பண்ணிக்கொண்டு ஃபன் பண்ணி கொண்டு இருப்பேன், ஓகேவா? இப்படி யாராவது இருந்தீங்கன்னா என்னை வந்து லவ் பண்ணி வெட்டிங் பண்ணிட்டு போங்க. இல்லாட்டி நோ ப்ராப்ளம், சரியா? இப்படி யாராவது இருக்க மாட்டீங்க தெரியும், எல்லாம் ஒரு மாதிரி தான் இருப்பீங்க. சும்மா ஒரு கற்பனையில சொல்லிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களை. நீங்கள் கேட்டதுக்காக ரிப்ளை பண்ணுறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். நிறைய பேர் இருப்பீங்க. ஏற்கனவே எனக்கு ஒரு ஆள் இந்த யூடியூப்பை பார்த்துட்டு ஒரு ஆள் வந்து நான் கால் பண்ணி கேட்டார், என்ன மகனை நீங்கள் கல்யாணம் கட்டிக்கிறீங்களான்னு கேட்டது. ஃபோட்டோ சென்ட் பண்ணி பார்த்தா அவர் வந்து ஒரு மாதிரி இருந்தார். எனக்கு பிடிக்கல, நோ ரிஜெக்ட் பண்ணிட்டேன். இப்போ சிங்கிளாக தான் இருக்கேன், ஓகேவா? வீட்டு சிங்கிளாக தான் இருக்கேன். அவன் பார்க்குற அவன் பார்த்து கொண்டு தான் இருக்கேன். பார்த்தாண்டா டைன்னு தாலி கட்டிட்டு கிங்கன்னு பிளேட்டில் பறந்து நம்ம வெளிநாட்டுக்கு பறந்துடுவோம் நண்பர்களே. அப்படி நீங்களாம் எல்லாம் உங்களுக்கு என் மேலே ரொம்ப ஆசை, எனக்கு தெரியும். நீங்கள் பேர்ட் கமெண்ட் போடும்போதே தெரியும் என்னெல்லாம் ரொம்ப ஆசைப்படுறீங்கன்னு தெரியும். அதனால் நோ, வெரி சாரி. ஓகே நண்பர்களே, நீங்கள் கேட்டதுக்காக நான் முழுசாக வந்து சொல்லிட்டேன். அந்த வீடியோஸை பார்த்து முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்க வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.